போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் ஆங்காங்கே இருக்கும் நமது தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் இருக்கையில் அமரும்படி தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் மொழியை வாழ்த்தி தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் கழுகுமலை பேரூர் கழகத்தின் மாபெரும் எழுச்சிமிகு கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறோம். எழுந்து நின்று மரியாதை செலுத்துமாறு கேட்டப்படுகிறது. முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து தற்போது தொடங்குகிறது. வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
மக்களே, உங்களிடம் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுக்கிறோம். எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சின்ன கவலை இருந்துச்சு. மக்கள் எல்லாம் ஓட்டு போட, தளபதிக்கு ஓட்டு போட ரெடியா இருக்காங்க. ஆனா மக்கள்கிட்ட கொண்டு போய் சின்னத்தை கொடுக்கணுமே அப்படின்னு. ஆனா கடவுள் கூட இருக்கார், எங்க தளபதி கூட இருக்கார், கொடுத்தார் நம்மளோட கலாச்சார மரபுகளை விசில் அப்படிங்கிற ஒரு சின்னத்தை. இந்த விசில் சத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இந்த ஆட்சிக்கு எழுத போகும் சங்கு. மக்களே, ஒன்னே ஒண்ணு, எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. வர்ற சட்டமன்ற தேர்தல் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதியார் ஆட்சியில் அமரும். அதுக்கு நீங்க எல்லாம் முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரல, வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன். என் அண்ணன் மாரு தம்பி மாரு அக்கா மாருலாம் பேசதான் வந்திருக்கேன். நீங்க அமைதியா இருந்தா நான் என்ன பேச முடியும்? பதில் பேசுவீங்களா? பேசலாம். சரி, நீட்டை ஒழிப்போன்னு சொன்னாங்க, ஒழிச்சிட்டாங்களா? சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் தரேன்னு சொன்னாங்களா? தந்துட்டாங்களா? அம்மா மார்க்க தான் நிறைய சத்தம் எதிர்பார்க்கல. நூறு ரூபா வருதா? வரல. இல்ல, அப்ப சத்தமா சொன்னாதானே கேட்கும். தலைமை செயலகத்துக்கு கேட்கணும். கழுகு மலையில நூறு ரூபா சிலிண்டருக்கு தர்றேன்னு சொன்னீங்களே, தரலையே, மாண்பு மிகு முதல்வர் அவர்களே கேட்கணும். இப்ப சொல்லுங்க, சிலிண்டருக்கு நூறு ரூபா வந்துச்சா? வரல, எதுவுமே தரல. சரி, அண்ணன்மாரெல்லாம் ரொம்ப கோவப்படுறாங்க, எதுவுமே தரலன்னு. நூறு ரூபாவும் தரல, முடிஞ்சு போச்சா? அப்புறம் என்ன சொன்னாங்க? முக்கியமானது, நாங்க வந்தா கரண்ட் பில்ல ரெண்டு மாசத்துல இருந்து ஒரே மாசத்துல ரீடிங் எடுப்போம், அப்படியே குறைச்சிருவோம் நாங்க. என்ன பண்ணாங்க? கூட்டிட்டு தான் கூடிக்கிட்டே போகுது, நம்மள சுத்தமா மூடிச்சே விட்டுட்டாங்க. கூடயே வச்சுட்டாங்க. அந்த ஆட்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க, கூடயே வச்சுட்டாங்களா? மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அங்கிள் அவர்களே, கரண்ட் பில்லு கூட இருக்கா, ஆட்சி மாறு வருத்தப்படுறாங்க, தயவு செஞ்சு நீங்க குறைங்க. குறைக்காத பட்சத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி ஆட்சிக்கு வந்துருவார். அவர் வந்த பின் கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்வார். அடுத்து இங்க எல்லாருமே போற பச்சை துண்டு போட்டெல்லாம் தாத்தா மார் உட்காந்துருக்காங்க, விவசாயம் பண்ணியிருப்பாங்க முன்னாடி. இப்ப விவசாயம் பண்ற மாதிரியா இருக்கு நம்ம பூமி? இல்ல. வேலை தேடி நம்ம கழுகுமலை மக்கள் சிவகாசிக்கு போறாங்கன்னு நான் ஊர்ல இருந்து வரும்போது சொன்னாங்க அண்ணன்மாரெல்லாம். அப்படிதானா? காட்சி மாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போய் வேலைக்கு பார்க்குறீங்கல்ல, இங்க வேலை வாய்ப்பே இல்லை, இல்ல விவசாயமும் இல்லாம போயிடுச்சு.
தன்னுடைய சொந்த உழைப்பிலே மக்களுக்கு நல்லது செய்துவிட முடியும். இதோ இங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அக்கா செல்வி அக்கா, என் தங்கை சத்யா சுரேஷ் அண்ணன் செல்வின் அண்ணன், இவங்க எல்லாம் ரொம்ப நாளா அவர்கள் உழைத்த உழைப்புல குடும்பத்துக்கு போக பெரும் பகுதியை விஜய் மக்கள் இயக்கத்திற்காக செலவழித்தார்கள். ஆனா எத்தனை ஆண்டு காலம் செலவழிக்க முடியும்? எத்தனை ஆண்டு காலம் கையில இருந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்? மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எங்க தலைவர் நினைச்சாரு. நல்லது செய்வதற்கு அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு நாம் தேர்தல் அரசியலில் ஈடுபடுவோம். ஏனென்றால் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இங்க அதிகாரம் என்பது தேர்தல் மூலமாகத்தான் கிடைக்கிறது என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை நிறுவினார். நீங்க கேட்கலாம், நிர்வாகிகள் எல்லாம் கேட்கலாம், என்னன்னே நமக்கு தெரியாத கதையா நீங்க பேச போறீங்க, தெரிஞ்ச கதை தானே பேசுறீங்க அப்படின்னு. நமக்கு நிறைய கதை தெரியும், நமக்கு நம்ம கட்சியுடைய வரலாறு தெரியும். செத்தாலும் என்னுடைய உடம்புக்கு மேல தமிழக வெற்றி கழக கொடியை சுமத்த போர்த்தி தான் எங்களை எரிப்பீங்களோ அல்லது புதைப்பீங்களோ சொல்லிட்டு வந்திருக்கோம் நாங்க. யாரை பார்த்து நீங்க எல்லாம் கேலி கிண்டல் பண்றீங்க?
தமிழ்நாட்டில் இன்னொரு கட்சி இனிமேல் ஆட்சிக்கு வர முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். முதல் தேர்தலில் போட்டியிடல, ஐம்பத்தி ரெண்டுல போட்டியிடல, ஐம்பத்தி ஏழுல போட்டியிட்டாரு, அறுபத்தி ரெண்டுல போட்டியிட்டாரு. அறுபத்தி ஐந்துல மொழிப்போர் போராட்டம் நடந்தது. அறுபத்தி ஏழுல ஜெயிச்சார். தண்ணி எடுங்க. ரெண்டு ஆண்டுகள்ல அறுபத்தி ஒன்பதுகள்ல இரண்டே இரண்டு ஆண்டுகள்ல அண்ணா நம்மை விட்டு மறைந்து விட்டார். அறுபத்தி ஏழுல அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுகவுக்கு ஆட்சியை கையில கொடுத்தார். நல்ல விஷயங்கள் பண்ணார். தமிழ்நாடுன்னு பேர் மாத்தினார். இருமொழி கொள்கையை கொண்டு வந்தார். மெட்ராஸ் மனதேன்னு சொல்லி ஆந்திராக்காரங்க மெட்ராஸை கேட்கும் பொழுது சென்னை நமக்கு அப்படின்னு சொல்லி போராடி வாங்கினார். ஆனா காலம் அவரை ரெண்டு ஆண்டுகள்ல பறிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு? தமிழ்நாட்டுக்கு ஒரு கேடு கிட்ட இருண்ட காலம் தொடங்குச்சு. தம்பி வா தலைமை ஏற்க வான்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா சொன்னது.
இது விசில் மேல உள்ள ஆர்வம் கிடையாது, தளபதி மேல உள்ள ஆர்வத்துல தம்பி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கழுகுமலை பேரூர் கழகத்தில் பதினைந்து வார்டுகளிலும் இந்த விசில் அனல் பறக்கும். நிறைவாக அனைவருக்கும் இரவு உணவு வழங்க இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் அதே இடத்தில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இரவு உணவு வழங்க இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும்.